இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா, ஆற்று மீனை வச்சு தாங்க ஒரு வறுவல் செய்ய போகிறோம். அதை எப்படி செய்யலாங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 1 கிலோ ஆற்று மீன் வாங்கியிருக்கேன். ஆற்று மீன்னா உழுவ மீனுன்னு சொல்லுவாங்க. அதை தான் இப்போ வாங்கி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். வாங்க அதை வறுக்கிறது எப்படின்னு மசாலாலாம் போட்டுக்கலாம். மீனை க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். வாங்க மசாலாலாம் அதுக்கு தேவையான 1 டீஸ்பூன் சில்லி பவுட்ரு, 1 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1.5 டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கரம் மசாலா 1 டீஸ்பூன், மிளகுத்தூள் ஒரு 1/2 டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு. எல்லாம் போட்டு நல்லா கலரி விட்டுக்கலாம். அந்த மசாலாலாம் கலக்கிற அளவுக்கு நல்லா பிசைஞ்சு கலக்கி வச்சுக்கலாம். மசாலாலாம் போட்டு நல்லா கலரி விட்டாச்சு. மசாலாலாம் போட்டு கிளறி விட்டாச்சு பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இது இப்படியே ஒரு ஹாஃப் அன் ஹவர் நல்லா ஊறட்டும். ஒரு ஹாஃப் அன் ஹவர் மசாலாலாம் போட்டு ஊறிடுச்சு. வாங்க அதை வறுக்க ரெடி பண்ணிக்கலாம். இந்த ஆற்று மீன் வறுக்கிறதுக்கு கடலெண்ணெய் தான் யூஸ் பண்ண போகிறேன். ஏன்னா கடலெண்ணெயில் மட்டும்தான் வறுத்தா நல்லாயிருக்கும், நல்லா பொறு பொறுன்னு வாசனையாக இருக்கும். இப்போ அதுக்கு தோசைக்கல்லை வச்சு ஒரு 3 டீஸ்பூன் கடலெண்ணெய் ஊற்றிக்கலாம்.
கல் நல்லா காஞ்சிருச்சு. வாங்க மசாலா தடவி வச்ச மீனை ஒன்று ஒன்றா போட்டு எடுக்கலாம். வறுக்கிறதுக்காக வச்சுருக்கோம் பார்த்தீங்கன்னா, அதுக்கு மேலேயே கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு கொத்து கருவேப்பிலை ஒரு போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டு வறுத்தோம்னா மீன் நல்லா வாசனையாக இருக்கும், அந்த கவுச்சி வாடை இல்லாமல் இருக்கும். மீனை வாங்க திருப்பிக்கலாம், உடையாமல் திருப்பி எடுத்துக்கலாம். ஆற்று மீனை பொறுத்த வரைக்கும் சிம்மரில் வச்சு தான் வறுக்கணும். ஓவராக தீ வச்சு வறுத்தோம்னா அந்த மீன் புண்டுடும். சிம்மரில் வச்சு மீடியமான தீயில் வச்சு மீனை வறுத்து எடுக்கலாம். மீனை வறுத்தாச்சு. வாங்க அதை ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாம்.
ஒரு தடவை வறுத்து எடுத்தாச்சு. திருப்பி ஒரு தடவை போட்டு திருப்பியும் வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். ஆற்று மீன் வறுவல் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இதே மாதிரியே வாங்கி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.